வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. அரசு ஊழியர்கள் எதிர்பார்த்த செய்தி வந்தாச்சு. 3% அகவிலைப்படி உயர்வுக்கு ஒப்புதல் அளித்த அமைச்சரவை. அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் 3% உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த அதிகரிப்பு ஜூலை 1, 2025 முதல் அமலுக்கு வரும். ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கான நிலுவைத் தொகை அக்டோபர் மாத சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும். மத்திய அரசு புதன்கிழமை மத்திய ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படியை 3 சதவீதமாக உயர்த்த ஒப்புதல் அளித்தது. தசரா மற்றும் தீபாவளி போன்ற பண்டிகைகளுக்கு முன்னதாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த உயர்வு சுமார் 48 லட்சம் ஊழியர்களுக்கும் 68 லட்சம் ஓய்வூதியதாரர்களுக்கும் பயனளிக்கும். இதன் மூலம் அகவிலைப்படி விகிதம் 55 சதவீதத்திலிருந்து 58 சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த உயர்வு ஜூலை 1, 2025 முதல் அமலுக்கு வரும். ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கான நிலுவைத் தொகை தீபாவளிக்கு முன் அக்டோபர் மாத சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும். இந்த உயர்வு ஏழாவது சம்பள குழுவின் கீழ் வரும் அனைத்து மத்திய அரசு ஊழியர்கள், ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கும் பொருந்தும். 3% சம்பள உயர்வுக்கு பிறகு உங்கள் சம்பளம் எவ்வளவு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கோங்க. பேசிக் பே 18,000 உள்ள ஊழியர்கள் மாதத்திற்கு கூடுதலாக 540 பெறுவார்கள். அவர்களின் மொத்த சம்பளம் இப்போது 28,440ஆக இருக்கும். குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் 9,000 பெறும் ஓய்வூதியதாரர்களுக்கு மாதத்திற்கு கூடுதலாக 270 கிடைக்கும். அவர்களின் மொத்த ஓய்வூதியம் இப்போது 14,220 ஆக இருக்கும்.